முருகனே துணை. ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது ஞாயிற்றுக்கிழமையில், அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையில் பிரதோஷம் வருகிறது அல்லவா, ராகுகால பிரதோஷ தரிசனம், அதனுடைய சிறப்பு அம்சங்களை பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில் ராகுகால வேளையில் பிரதோஷ நேரத்தில் தரிசனம் செய்யுங்கள். சகல தோஷங்களும் விலகும், வாழ்வில் சந்தோஷம் நிலைக்கும் என்பது உறுதி. நாளைக்கு ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம், மறக்காமல் சிவ தரிசனம் செய்யுங்கள். அன்று பிரதோஷ அந்த நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தியும் பெருமானையும் சிவபெருமானையும் வணங்கி வழிபடுங்கள். இது மிகுந்த பலன்களை வாரி வழங்கும். பொதுவாகவே பிரதோஷ நேரம் என்பது மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. ஞாயிற்றுக்கிழமையன்று ராகு காலம் என்பதும் இந்த நேரம்தான். அதாவது மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து மணி வரை. எனவே ராகு காலமும் பிரதோஷ தரிசனமும் சேர்ந்து வரும் இந்த நாளில் சிவதரிசனம் செய்வது மிகுந்த பலன்களை வாரி வழங்கும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். சிவ ஆலயங்களில் பிரதோஷ பூஜை சிறப்புற கொண்டாடப்படுவது வழக்கம். பிரதோஷ வேளை என்று சொல்லப்படும் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலான அந்த நேரத்தில் சிவனாருக்கும் நந்திதேவருக்கும் விசேஷ அபிஷேகங்கள், சிறப்பு பூஜைகள் நடைபெறும். குறிப்பாக நந்தி தேவர்தான் பிரதோஷ பூஜையின் பிரதான நாயகன். எனவே நந்தி தேவருக்குத்தான் அபிஷேக ஆராதனைகள் அமர்க்களப்படும். அப்போது பதினாறு வகையான பொருட்களால் அபிஷேகங்கள் நடைபெறும். நம்மால் முடிந்த அபிஷேக பொருட்களை வழங்கி சிவதரிசனம் செய்வது எல்லா வளங்களையும் அருளும். நாளை ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் மாலையில் குடும்பத்துடன் சிவ ஆலயம் சென்று தரிசியுங்கள். முடிந்தால் வில்வமும் செவ்வரளியும் சாத்துங்கள். நந்தி தேவருக்கு கூடுதலாக அருகம்புல், செவ்வரளி, வில்வம் கொண்டு சிவன் நந்தி தரிசனம் செய்வோம். கண்ணார தரிசித்து மனதார பிரார்த்தியுங்கள். இந்த நாளில் பிரதோஷ தரிசனம் செய்தால் வீட்டில் உள்ள கடன் கடன் தொல்லை நீங்கும், தரித்திரம் விலகும், சுபிக்ஷம் நிலவும், வீட்டில் தடைப்பட்ட சுப காரியங்கள் நடந்தேறும் என்பது உறுதியாக சொல்ல முடியும். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நாளைக்கு பிரதோஷ நாளில் எல்லோரும் சிவ ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்யுங்கள். வணக்கம்.